சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
மிதுன ராசி. வெளிவட்டாரங்களில் மதிப்பு உயரும். இன்று சமூகத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உங்களின் திறமைகள், செயல்பாடுகள் மற்றும் பேச்சுத்திறன் மூலம் மற்றவர்களிடையே ஒரு நல்ல பெயரை சம்பாதிக்க முடியும். தொழில், சமூக வாழ்க்கை மற்றும் வேலையில் உங்கள் மேன்மை வெளிப்படும். அதனால் மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். உடன் இருப்பவர்களின் ஆதரவு. உங்கள் சுற்றியுள்ள குடும்பத்தினரும் நண்பர்களும் பணியிடத்து சக ஊழியர்களும் உங்கள் காரியங்களில் உதவுவார்கள். அவர்களின் ஆதரவு காரணமாக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கவும் செயல்படுத்தவும் வசதியாக இருக்கும். நீண்ட நாட்களாக காத்திருந்த சில காரியங்கள் இன்று நிறைவேறக்கூடும். பணவரவு மற்றும் வசதிகள். பணம் சம்பாதிக்கும் புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். இன்று நீங்கள் வசதிகளை பெருக்கிக் கொள்ள ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் வருமானத்தை அதிகரிக்க புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். சில நேரங்களில் லாபத்தை விட கட்டுப்படுத்த வேண்டிய செலவுகளும் இருக்கலாம். அதனால் திட்டமிட்ட பயணங்கள் மற்றும் முதலீடுகளில் கவனம் தேவை. வியாபார தொழில் வளர்ச்சி. வியாபாரத்தில் சில வியூகங்களை அமைத்து செயல்பட வேண்டிய நாள். இன்று நீங்கள் எதிர்கால வளர்ச்சிக்காக சில முக்கியமான திட்டங்களை தீட்டுவீர்கள். உங்களின் போட்டிகளை புரிந்து கொண்டு அவற்றை மீறும் விதமாக வணிக முடிவுகளை எடுப்பது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் பெற வாய்ப்பு இருக்கும். குடும்ப உறவுகள், பிள்ளைகளால் மகிழ்ச்சி. உறவினர்கள் வழியாக அனுகூலமான சூழல் உருவாகும். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்த உதவுவார்கள். குடும்பத்தினருடன் மனதளவில் சந்தோஷமான நேரத்தை கழிக்கலாம். பிள்ளைகள் சில சிறப்பான சாதனைகள் செய்து உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தருவார்கள். அவர்களால் பெருமை அடைவீர்கள். சொத்து, இடம், பூமி. இன்று இடம், வீடு மற்றும் நிலம் சம்பந்தமான காரியங்களில் நன்மைகள் ஏற்படும். நிலம் வாங்குவது, வீட்டு கட்டுமானம் தொடங்குவது போன்ற விஷயங்களில் இன்று நல்ல முன்னேற்றம் காணலாம். நீண்ட கால முதலீடுகளுக்கான முயற்சிகள் இன்று வெற்றி பெறக்கூடும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் மதிப்பு உயரும், முக்கியமான சாதனைகள் செய்யலாம். திருவாதிரை வசதிகளை பெருக்க முயற்சிகள் இருக்கும். புனர்பூசம் லாபகரமான நாள், பொருளாதார முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட விவரங்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். இன்று ஒரு முழுமையான முன்னேற்ற நாளாக இருக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.